பழனிசாமி என்ற அசுரனின் வீழ்ச்சிக்கு பிறகே அதிமுக புத்துயிர் பெறும் எனவும் OPS உடன் கைகோர்த்து இயக்கத்தை மீட்டு அதனை உண்மையான தொண்டர்களிடம் ஒப்படைப்பதே தங்களது நோக்கம் என்றும் AMMK பொதுச் செயலாளர் ttv dinakaran தெரிவித்துள்ளார்.
கண்ட இயக்கம் பழனிசாமி என்கிற ஒரு அசுரரின் வளர்ச்சி, அரசரின் வீழ்ச்சிக்கு அப்புறம் தான், ஒரு அசுரரின் வீழ்ச்சிக்கு அப்புறம் மீண்டும் அம்மா அம்மாவின் இயக்கம், புரட்சி தலைவரின் இயக்கம் மீண்டும் வளர்ச்சி அடையும். உண்மையான தொண்டர்கள் கையிலே அதை நானும் திரு பன்னீர்செல்வம் அவர்களும் ஒப்படைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் நாங்கள் இருவரும் இணைஞ்சிருக்கோம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே பல பதவிகளில் இருந்தவன், எல்லோருக்கும் பதவி பெறுவதற்கு உதவி செய்தவன். இன்றைக்கு பழனிசாமி கூட இருக்கிறவங்கள தொண்ணூறு சதவீதம் அவர்களுக்கு உதவி செய்தவன் நான். அம்மா அவர்களிடம் சொல்லி உதவி செய்தவன், எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி, எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல். அதுபோல பன்னீர்செல்வம் அவர்களும் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில பல்வேறு பதவிகளில் இருந்துட்டார். முதலமைச்சராக மூணு முறை இருந்தவர், நிதியமைச்சராகவே எனக்கு தெரிஞ்சு பத்து வருடங்கள் இருந்தவர். இன்றைக்கு அவரும் பதவிக்காக அலையவில்லை. நான் என்றைக்குமே பதவிக்காக அலைந்தவன் அல்ல. பதவியெல்லாம் நம்மளை தேடி வரணும்னு நினைக்கிறவன். நாங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்திருக்கோம்னா ஏதோ அரசியல் ரீதியாக நாங்கள் வெற்றி பெறணுங்கிறது எண்ணமே அம்மாவின் தொண்டர்கள் கையில அந்த இயக்கத்தை கொடுக்கணுங்கிறதுக்கு அதுக்கு உறுதியாக எங்களின் நம்பிக்கை. நாங்கள் நேர்வழியில நேர்மையான சிந்தனையில இருக்கோம், பாசிட்டிவா இருக்கோம். அதனால நாங்கள் உறுதியாக வெற்றி பெறுவோம். துரோகம் வீழ்த்தப்படும். எனக்கு ஆசை என்னன்னா, வருங்கால தமிழ்நாட்டு அரசியல்ல துரோகம் என்ற வார்த்தையே கண்டு எல்லா அரசியல்வாதிகளும் பயப்படுகின்ற அளவிற்கு ராஜதந்திரம் என்கிற பெயர்ல துரோகம் செய்வர்கள் எல்லாம் வீழ்த்த வீழ்ந்தா வீழ்த்தப்படுவார்கள் என்பது உதாரணமாக பழனிசாமியின் வீழ்ச்சி இருக்க வேண்டும்.
தமிழ்நாட்டில் மூன்று ஆண்டு கால திமுக ஆட்சி எப்படி?
அதாவது சனியனுக்கு பயந்து
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.